ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோருமே ராசி பலன்கள் கேட்டிருப்பீர்கள். நாம் எதை ராசி என்று சொல்கிறோம் என்றால் நட்சத்திரத்தை பொறுத்து ஒரு கட்டத்தை ராசி என்கிறோம். ஆனால் ஜாதகத்தில் லக்னம் என்பது மிக முக்கியம். லக்னத்தை கொண்டுதான் ஒவ்வொரு பாவம் பற்றியும் அந்தந்த பாவங்களுக்குரிய கிரகங்களின் பலம் மற்றும் பலவீனம், அதனால் ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் நாம் கணிக்க முடியும். இந்த லக்னம் என்பது சூரிய உதயத்திலிருந்து நீங்கள் பிறக்கும் நேரத்தை வைத்து கணக்கிட்டு சொல்வது. ஆகவே லக்னம்தான் விதி என்பது அதுதான் மிக மிக முக்கியம். ராசி என்பது மதி, சூரியன் என்பது கதி. ஆக லக்னத்தைத்தான் மையமாக வைத்து நாம் பலனும் சொல்ல வேண்டும், பலனும் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்குரிய அதிபதி ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அதேபோல் குறிப்பிட்ட லக்னத்துக்கு யோக பலன்கள் தரும் கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் ராஜயோக பலன்களை பெற முடியும். அந்த வகையில் லக்னம், லக்னாதிபதி, உங்கள் லக்னத்துக்கு யோகம் தரும் கிரகங்களின் அமைப்பு இவற்றை பற்றி மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு லக்னக்காரர்களுக்கு ராஜயோக பலன்கள் கிடைக்குமா, கோடீஸ்வரகம் முதலான செல்வகடாட்ச நிலை எப்படி, இவற்றை தெரிந்து கொள்வோம். உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லா என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் கட்டத்தை வைத்து உங்களுக்கான லக்னத்தையும் அந்த இடத்துக்குரிய அதிபதியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மேஷம் முதல் மீனம் வரை லக்ன யோக பலன்கள், ராஜயோக வாழ்வு யாருக்கு கிடைக்கும்? மேஷம். இந்த மேஷ லக்னக்காரர்கள் நல்ல புத்திசாலிகள், ஆளுமை குணம் கொண்டவர்கள். லக்னாதிபதி செவ்வாய், இவரே எட்டாவிடமான விருச்சிகத்துக்கும் அதிபதி. எனவே ஜாதகத்தில் மேஷம் மற்றும் விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் அவர் மிகவும் பலம் மிகுந்தவராய் இருப்பார். அதேபோல் சிம்மம் தனுசு ஆகிய ராசிகளில் செவ்வாய் இருந்தாலும் உச்ச வீடாகிய மகரத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு யோக பலன்கள் வழங்குவார். இந்த லக்னக்காரர்களுக்கு யோகக்காரகர் சூரியன். இவர் ஜாதகத்தில் சிம்மத்தில் அமர்ந்தாலும் லக்னத்திலேயே உச்சம் பெற்று காணப்பட்டாலும் மேன்மையான நற்பலன்களை அளிப்பார். சூரியன் தனுசு மகரம் ஆகிய இடங்களில் இருப்பது விசேஷம். சூரியன் அரசாங்கிரகம் என்பதால் அரசாங்கத்தில் உயர் பதவி, அரசாங்க அனுகூலம் போன்ற நற்பலன்களை ஜாதகருக்கு வழங்குவார். மேஷ லக்னத்துக்கு குருவும் யோக பலன்களை வழங்கக்கூடியவர். இந்த லக்னக்காரர்களின் ஜாதகத்தில் குரு கடகத்தில் உச்சம் பெற்றோ தனுசு அல்லது மீனத்தில் ஆட்சி பெற்றோ இருந்தால் ஜாதகருக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். அடுத்து ரிஷபம். ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஜாதகத்தில் ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் மீனத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கும். அது மாதிரி சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்களாகிய மிதுனம், கன்னி அந்த ராசிகளிலும் சனியின் வீடுகளான மகம், கும்பை ஆகிய ராசிகளிலும் இருந்தால் யோக பலன்களை தருவார். நல்ல வாழ்க்கை துணை, இனிய இல்லறம், சகல சௌபாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். ரிஷபத்துக்கு யோகக்காரகன் புதனும் சனியும். புதன் லக்னத்தில் இருந்தாலும் சொந்த வீடுகளான மிதுனம் மற்றும் கன்னியில் இருந்தாலும் யோக பலன்கள் கிடைக்கும். கன்னியில் புதன் உச்சம் பெற்றிருந்தால் பெரிய அதிர்ஷ்டசாலியாக திகழ்வார்கள். ரிஷப லக்னத்துக்கு ராஜயோகத்தை அளிப்பவர் சனி. இவர் உங்கள் ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் ராஜயோக பலன்களை தனது தசை நடைபெறும் பத்தொன்பது வருஷ காலத்தில் வாரி வழங்குவார். ஜாதகத்தில் சனி தன் சொந்த வீடான மகரம், கும்பம் மற்றும் உச்ச வீடான துலாம் ஆகிய இடங்களில் இருந்தால் அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கும். அடுத்து மிதுன லக்னம். மிதுன ராசியை லக்னமாக கொண்டவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. லக்னாதிபதி புதன் லக்னத்தில் இருந்தாலும் உச்ச வீடான கன்னியில் இருந்தாலும் உயர்கல்வி, சொந்த வீடு, வசதியான வாழ்க்கை போன்ற யோக பலன்கள் கிடைக்கும். புதன் கடகத்தில் ஆயில்ய நட்சத்திர சாரத்தில் இருந்தால் வாக்கு சாதுரித்தியம் பெற்றவராக இருப்பார்கள், செல்வாக்கு கொண்டவராக இருப்பார்கள். மேலும் சிம்மம், துலாம் போன்ற இடங்களில் இருந்தாலும் யோக பலன்கள் உண்டாகும். மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் யோக கிரகம். சுக்கிரனும் லக்னாதிபதி புதனும் நட்பு கிரகம். ஆகவே ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருந்தால் அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கும். மிதுன லக்னத்திற்கு யோகங்களை வழங்கக்கூடிய மற்றொரு கிரகம் சனி. சனி ஜாதகத்தில் துலாம் ராசியில் உச்சம் பெற்றாலும் மகரம் அல்லது கும்பத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நீண்ட ஆயுளுடன் சிறப்பான யோக பலன் கிடைக்கும். அடுத்து கடகராசி. கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் நுட்பமான அறிவு கொண்டவர்கள். லக்னாதிபதி சந்திரன். இவர் கடகத்தில் ஆட்சி பெற்று காணப்பட்டாலும் ரிஷபத்தில் உச்சம் பெற்று அமைந்திருந்தாலும் ஜாதகருக்கு எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றல் இருக்கும்.
உடல்நலம் சிறப்பாக இருக்கும், புத்தி கூர்மை இருக்கும், மனவலிமை இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றம், வருமானம் தடையின்றி கிடைக்கும். சொந்த வீடு, வாகன வசதி, சமூகத்தில் நல்ல அந்தஸ்து, ஜாதகர் மேன்மையுடன் இருப்பார். கடகலக்னத்துக்கு செவ்வாய் யோக பலன்களை தரக்கூடியவர். உங்கள் ஜாதகத்தில் இவர் தனது சொந்த வீடான விருச்சிகம் மேஷத்தில் இருப்பின் சொந்த வீடு, வாகன வசதி, பூமி சேர்க்கை, தொழில் உத்தியோக வகை மேன்மை, அரசாங்க அனுகூலம், அரசியலில் ஈடுபாடு, விவசாயத் தொழில், மருத்துவம் போன்றவற்றால் வருமானம், போலீஸ், இராணுவம் இவற்றில் உயர் பதவி போன்ற யோக பலன்கள் ஏற்படும். செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் மேற்கூறிய யோக பலன்கள் ஏற்படும். சிம்மம், துலாம், ரிஷபம் ஆகிய இடங்களில் இருந்தாலும் நல்ல யோகம் உண்டு. அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் பெருந்தன்மையை நடந்து கொள்வார்கள். லக்னாதிபதி சூரியன். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் மேஷத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த லக்னக்காரர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை வழங்குவார். அரசாங்கத்தில் உயர் பதவி, தொழில் உத்தியோக வகையில் நல்ல முன்னேற்றம், செல்வ வளம், தந்தை வழியில் அனுகூலமான பலன்கள், பூர்வீக சொத்து சேர்க்கை போன்ற யோக பலன்கள் உண்டாகும். சிலர் அரசியலிலும் சிலர் கலைத்துறையிலும் பிரகாசிப்பார்கள். கன்னி, விருச்சிகம் போன்ற இடங்களில் சூரியன் இருந்தாலும் யோக பலன்கள் உண்டு. இவர்களுக்கு செவ்வாய் யோக பலன்களை தருவார். செவ்வாய் மேஷம், விருச்சிகம் ஆகிய ராசிகளில் ஆட்சி பெற்றிருந்தாலும் மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம், பூமி சேர்க்கை, வண்டி வாகன வசதி, சகோதரர்களால் ஆதாயம், அரசாங்க அனுகூலம் போன்ற யோக பலன்கள் கிடைக்கும். கன்னி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் மென்மையான சுபாவம் கொண்டவர்கள். லக்னாதிபதி புதன். இவருக்கு இந்த ராசியே ஆட்சி மற்றும் உச்ச வீடாக அமைந்திருக்கும். மேலும் லக்னாதிபதியான புதனே ஜீவனஸ்தானம் என்னும் பத்தாம் இடமான மிதுனத்துக்கும் அதிபதி. புதன் மிதுனம், கன்னி ஆகிய இடங்களில் தனித்து இருப்பதை விடவும் சூரியனுடன் சேர்ந்திருந்தால் உயர்கல்வி, நல்ல உத்தியோகம், உயர் பதவி போன்ற யோக பலன்கள் கிடைக்கும். துலாம், மகரம் ஆகிய இடங்களில் இருந்தாலும் நல்ல நினைவாற்றல், குடும்ப ஒற்றுமை, செல்வம் செல்வாக்கு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். இவர்களுக்கு சனி யோக பலன்களை தருவார். ஜாதகத்தில் மகரம் மற்றும் கும்பம் ஆகிய சொந்த வீடுகளில் சனி ஆட்சி பெற்றமர்ந்திருந்தால் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், எதிர்பாராத வாய்ப்புகள், தொழில் உத்தியோகத்தில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். சனி துலாமில் உச்சம் பெற்றிருந்தால் நல்ல குடும்பம், வாக்குவன்மை, வழக்குகளில் வெற்றி போன்ற பலன்களை வழங்குவார். தனுசு, மிதுனம், கடகம் போன்ற ராசிகளில் சனி இருந்தாலும் அனுகூலமான பலன்களை ஏற்படும். அடுத்து துலா லக்னம். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் நேர்மையாக இருப்பார்கள். லக்னாதிபதி சுக்கிரன். இவர் லக்னம் அல்லது எட்டாம் இடமான ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், தொழில் உத்தியோக வகையில் அபரிதமான முன்னேற்றம், சொந்த வீடு, வாகன வசதி போன்ற அற்புதமான யோக பலன்களை வழங்குவார். அதேபோல் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றிருந்தால் விருச்சிகம், தனுசு, கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம் ஆகிய இடங்களில் இருந்தாலும் அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கும். துலாம் லக்னத்துக்கு யோகம் தரக்கூடியவர் புதன். இவர் தன்னுடைய ஆட்சி வீடான மிதுனம் ஆட்சி மற்றும் உச்ச வீடான கன்னியில் அமைந்திருந்தால் ஜாதகருக்கு அனைத்து வகைகளிலும் முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு சென்று தொழில் தொடங்கும் பாக்கியம் கிடைக்கும். தனுசு, மகரம், கும்பம், ரிஷபம், சிம்மம் ஆகிய இடங்களில் இருந்தாலும் அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக லக்னத்தில் காரியம் சாதிப்பதில் வல்லவர். உங்கள் லக்னாதிபதி செவ்வாய். இவர் விருச்சிகம் அல்லது மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், மகிழ்ச்சியான குடும்பம், பூமி சேர்க்கை, சகோதரர்களால் அனுகூலம், வழக்குகளில் வெற்றி போன்ற யோக பலன்களை வழங்குவார். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கும்பம், சிம்மம், கன்னி ஆகிய இடங்களில் இருந்தாலும் யோக பலன்களை அளிப்பார். இந்த லக்னக்காரருக்கு குரு யோகம் வழங்குவார். குரு பகவான் தனுசு, மீனம், கடகம் ஆகிய ராசிகளில் இருப்பது சிறப்பு. இதனால் செல்வச் சேர்க்கை, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, உயர்ந்த அந்தஸ்து, நிலம், வீடு, வாகனம் என்று எல்லா விதமான யோகங்களும் கிடைக்கும். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. லக்னாதிபதி குரு தனுசு, கடகம் மற்றும் மீனத்தில் இருப்பது சிறப்பு. இதனால் உயர்கல்வி, உயர்ந்த பதவி, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, சொந்த வீடு, நிலம், வாகன வசதி போன்ற யோக பலன்கள் கிடைக்கும். இவர் மேஷம், சிம்மம், கன்னி ஆகிய இடங்களில் இருந்தாலும் நன்மை. தனுசு லக்னத்திற்கு செவ்வாய் யோக கிரகம். செவ்வாய் ஐந்து அல்லது பன்னிரெண்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பங்களும் ஏற்படும். அடுத்து மகர லக்னம். மகர லக்னக்காரர்கள் விடாமுயற்சியுடன் வெற்றி பெறுவார்கள். லக்னாதிபதி சனி பகவான் லக்னத்திலேயே இருந்தால் ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் யோகம், சொந்த தொழில், உத்தியோக காரியங்களில் வெற்றி, பொருளாதாரத்தில் ஏற்றம் போன்ற நன்மைகள் உண்டாகும். இங்கிருக்கும் சனியை குரு பார்வை செய்தால் நற்பலன்கள் அதிகமாகும். சனி இரண்டில் இருப்பின் செல்வம் சேரும், தொழில் முன்னேற்றம் உண்டாகும். ரிஷபம், மிதுனம் ஆகிய இடங்களில் சனி இருந்தால் நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அதேபோல் மீனத்தில் சனி இருப்பதும் பொருளாதார ரீதியில் ஏற்றமளிக்கும். மகர லக்னத்துக்கு சுக்கிரன் முதல் தரமான யோக கிரகம். சுக்கிரன் சொந்த வீடான ரிஷபம் அல்லது துலாமில் இருந்தால் ஜாதகருக்கு செல்வம் சேரும், கோடீஸ்வர யோகம் வரும். மகர லக்னத்துக்கு புதனும் யோக கிரகம்தான். இவர் ஆறு அல்லது ஒன்பதில் இருப்பின் உயர்கல்வி, தொழில், உத்தியோக முன்னேற்றம், சொந்த தொழில் மூலம் வருமானம் எல்லாம் கிடைக்கும். அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் மன உறுதி கொண்டவர்கள். இந்த லக்னத்துக்கு சனி பகவான் தான் அதிபதி. இவர் லக்னம் பன்னிரெண்டு இவற்றில் ஆட்சி பெற்றாலும் ஒன்பதில் உச்சம் பெற்றாலும் ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் யோகம் உண்டு. தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் மேன்மை, முன்னேற்றம், அபிவிருத்தி, ஆதாயம் ஏற்படும். சொந்த வீடு, வாகன வசதி, சமூகத்தில் நல்ல அந்தஸ்து, நல்ல குடும்பம், வசதியான வாழ்க்கை போன்ற அனுகூலங்கள் ஏற்படும்.
சனி ஒன்பதில் இருப்பது மிகப்பெரிய யோகம். கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் யோக கிரகம். ஜாதகத்தில் இவர் ரெண்டில் உச்சம் பெற்றிருந்தாலும் நாலு ஒன்பதில் ஆட்சி பெற்றிருந்தாலும் ஜாதகருக்கு உயர்கல்வி, நல்ல குடும்பம், செல்வம், உத்தியோகம், தொழில் வகையில் முன்னேற்றம், வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை போன்ற நல்ல யோகங்கள் கிடைக்கும். மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் இரக்க குணம் மிகுந்தவர்கள். லக்னாதிபதியான குரு பகவான் லக்னத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள், உயர்கல்வி, செல்வம், உத்தியோக மேன்மை, தொழில், வியாபார வகையில் முன்னேற்றம், நல்ல குடும்பம், சொத்து சேர்க்கை போன்ற யோக பலன்கள் வழங்குவார். மேஷம், மிதுனம் ஆகிய இடங்களில் இருக்கும் குரு பகவானை யோக பலன்கள் ஏற்படும். மேஷத்தில் குரு மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருப்பது அவசியம். ஐந்தாம் இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பது அற்புதமான யோக பலன்களை தரக்கூடியது. ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தில் குரு இருப்பதாலும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், பூர்வீக சொத்து சேர்க்கை உண்டாகும். மீனலக்னத்திற்கு செவ்வாய் யோக கிரகம் ஆவார். இவர் ரெண்டு ஒன்பதில் ஆட்சி பெற்றாலும் பதினொன்றில் உச்சம் பெற்றாலும் ஜாதகருக்கு உயர்கல்வி, சொத்து சேர்க்கை, வீடு வாகன வசதி, தொழில், உத்தியோக உயர்வு உண்டு. செவ்வாய் மீனம், ரிஷபம், தனுசு ஆகிய இடங்களில் இருந்தாலும் யோக பலன்கள் உண்டாகும். இப்படியாக மேஷம் முதல் மீனம் வரை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னிரண்டு ராசி கட்டத்திலும் லா என்று போட்டிருந்து லக்னம் இருந்தால் இதில் எப்படிப்பட்ட பலன்கள், ராஜயோக வாழ்வு யார் யாருக்கு கிட்டும் என்பதை இன்று பார்த்தோம். இதை தெரிந்து கொண்டு அதன் பலனுக்கு ஏற்ப உங்கள் லக்னாதிபதியை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ள என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கும் ராஜயோகம் ஏற்படும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.